அன்பு மாணவ செல்வங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற தமிழ் திறனறித் தேர்விலிருந்து ஒரு முக்கியமான வினாவை தான் பார்க்க போறோம். ஒற்றளபெடையில் அளபெடுக்கும் ஒற்றெழுத்துகளுள் பொருந்தாத எழுத்தை தேர்க அப்படின்றது தான் அந்த வினா. ஃபர்ஸ்ட் ஒற்றளபெடைனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒற்றெழுத்தானது அளவெடுக்கிறது தான் நம்ம ஒற்றளபெடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், பங்கு, இங்க ப இங் இங், இந்த இங்குன்ற எழுத்து அளவெடுத்திருக்கு. மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்குமா அப்படின்னா இல்ல, ஆயுத எழுத்தும் அளவெடுக்குது. அப்ப எஃகு, இங்க அக்குன்ற எழுத்து அளவெடுத்திருக்கு. ரைட். பொதுவா அளவெடுக்கிற மொத்த ஒற்றெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோரு எழுத்துக்கள் அளவெடுக்குது. அதாவது பத்து மெய்யெழுத்துக்களும் ஒரு ஆயுத எழுத்தையும் சேர்த்து மொத்தம் அளவெடுக்கும் ஒற்றெழுத்துக்கள் மொத்தம் பதினொன்னு. இப்போ அளவெடுக்கும் மெய்யெழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். அப்ப ஆயுத எழுத்தை சேர்க்காம பார்க்கும்போது பத்து மெய்யெழுத்துக்கள் அளவெடுக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட். அப்ப மொத்த மெய்யெழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அந்த பதினெட்டு எழுத்துக்கள்ல பத்து எழுத்துக்கள் அளவெடுக்குது அப்படின்னும் போது அளவெடுக்காத எழுத்துக்கள் எத்தனை அப்படின்றதும் கேள்வியா கேட்க முடியும். அப்படி கேட்கும்போது எட்டு எழுத்துக்கள் அளவெடுக்காத எழுத்துக்களா இருக்கு. இதை எப்படி எளிமையா ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, க ச ட த ப ர அப்படின்ற வல்லின எழுத்துக்கள் ஆறுமே அளவெடுக்காது. சோ அப்ப ஆறு எழுத்துக்கள் நம்ம இதுலயே தெரிஞ்சுக்கலாம். எரள வழல அப்படின்ற இடையின எழுத்துக்கள்ல ராவும் ழாவும், அதாவது இர்ரும் இழும் அளவெடுக்காது. அப்போ நம்ம இதை எளிமையா நினைவுல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அளவெடுக்கும் எழுத்துக்கள் எது கேட்டாலும் நம்மளால சொல்ல முடியும், அளவெடுக்காத எழுத்துக்கள் எது எது அப்படின்னு கேட்டாலும் நம்மளால சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.